ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நான் ஒரு புது டிஷ்ஷோட தான் இன்றைக்கி வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இட்லிக்கு சூப்பரான ஒரு சாம்பார். இதுக்கு பருப்பே தேவை கிடையாதுங்க. பருப்பு இல்லாமல் இந்த சாம்பார் செய்யலாம். இதை செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லிக்கு நிறைய ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இட்லிக்கு மேலே மிதங்குற மாதிரி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் பருப்புலாம் வேக போட்டுட்டு கடைஞ்சிக்கிட்டு அந்த வேலையெல்லாம் கிடையாது. வேறு எந்த காய்கறியுமே இதுக்கு தேவையும் படாது. அதே மாதிரி ஒரு 5 நிமிஷத்தில் இந்த சாம்பாரை செஞ்சிடலாம். இந்த இட்லி சாம்பாருக்கு வந்து 5 நிமிஷமே அதிகம் அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா கட் பண்ணி வச்சுட்டா டக்குன்னு தாளிச்சிட்டு இறக்கிடலாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் தான் டைமே. தண்ணி கொதித்த உடனே டக்குன்னு ரெடி ஆயிடும். சூப்பராக இருக்கும். இது இட்லிக்கு சூப்பராக இருக்கும். அது மாதிரி தோசைக்கும் செம்மையாக இருக்கும். இடியாப்பத்துக்கு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னாக்கா அது மேலே அப்படியே ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லிக்கு வந்து பருப்பு இல்லாமல் சாம்பார் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து என்னென்னலாம் கட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதை முழுசாக உரிச்சு போட்டாலும் போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா நீள நீளமாக கட் பண்ணுவாங்கள்ல அது மாதிரி போட்டாலும் போட்டுக்கோங்க. இதுக்கு பச்சை மிளகா இது அளவாக எடுத்துக்கலாம். தக்காளி இது ஒரு 5லேருந்து 6 தக்காளி. எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அவ்வளோதான் இதுக்கு தேவை. இது எல்லாமே கட் பண்ணிட்டு வந்துட்டு எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இது சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அது மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கமகமான்னு இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெயில் தான் இன்றைக்கி தாளிக்கிறேன். நல்லெண்ணெயில் சாம்பார் வச்சிங்கன்னா செம்மையாக வாசமாக இருக்கும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். அது மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போடுறேன். நிறைய போட வேண்டாம், நிறைய பேர்த்துக்கு அதை கடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா, அதனால் வாசனைக்கு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டி வெங்காயமாக இருந்ததால் அதை வந்து முழுசாகவே உரித்து வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக செய்கிறதால கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். கம்மியாக செய்யணுன்னாக்கா நீங்கள் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி நடுவுலையும் நல்லா கீறிட்டு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது நல்லா வந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். இப்போ தக்காளியை இந்த மாதிரி 1 2மா அரைச்சி வச்சுக்கோங்க. கூழ் மாதிரி அரைக்காதீங்க, அப்புறம் சட்னி மாதிரி ஆகிடும். அதனால் 1 2 இந்த மாதிரி மிக்சியில் ஒரு அடி அடித்து போட்டுக்கிறேன் நான். இல்லைன்னா கையால் கூட கரைச்சிட்டு கூட போட்டுக்கலாம். நம்ம இந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகணும், அது வரைக்கும் இதை வதக்கணும். நம்மளுக்கு அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு கிடைக்கணும். அதே சமயம் தக்காளி முழுசு முழுசாக அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கணும். அப்போ தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இப்போ தேவையான உப்பையும் போட்டுருவோம். ரொம்ப ஈஸிங்க. இந்த வெங்காயமும் தக்காளி பச்சை மிளகாய் இது வதங்குச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு சாம்பார் ரெடின்னு அர்த்தம். அது வதங்குற டைம் தான் கொஞ்சம் ஆகும்.
கொஞ்சம் மூடி வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் அந்த அனல்லையே வெந்து போயிடும். நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா மசிஞ்சிரும். அதுக்கு தான் அந்த மிக்சியில் ஒரு அடி அடித்து போட்டுடணும், இல்லைன்னா கையால் கரைச்சி போட்டுடணும். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ சாம்பார் தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ கொதிக்கட்டும். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து கடலை மாவு தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பொட்டுக்கடலை கூட பொடிச்சிட்டு மிக்சியில் நல்லா பொடிச்சிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இது தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இந்த குழம்பு கொதிக்கணும். கொதிக்கிறப்ப ஊற்றி கிளறிட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு ஆப்பத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஊற்றிட்டு நல்லா கிட்டக்க இருந்து கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். நல்லா உப்பு காரம்லாம் இப்போ செக் பண்ணிவிடுங்க. பத்தலைன்னா இப்போ போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இப்போ போடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த பெருங்காய வாசம் வந்து நல்லா கமகமான்னு அடிக்கும்போது தான் அந்த இட்லி சாம்பாருக்கே அந்த ருசியும் கொடுக்கும், வாசமும் கொடுக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ தானே நம்ம கடலை மாவை கொட்டியிருக்கோம். அதனால் அந்த ஊற்றின உடனே அந்த பச்சை வாசனை போகாது. அந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகணும். உப்பு டேஸ்ட் பண்ணிட்டேன், கொஞ்சம் குறையுது. அதை மட்டும் இப்போ போட்டு கலந்துட்டாக்கா ரெடி ஆயிரும். ஒரே ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அதை மூடிடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி. பருப்பே இல்லாமல் நம்மளுக்கு சூப்பரான சாம்பாருங்க. நல்லா தக்காளி சாம்பார் வைப்போம் பார்த்தீங்களா, பருப்பெல்லாம் போட்டு அந்த டேஸ்ட்டு வரும். ரொம்ப ரொம்ப மேட்சாக இருக்கும். இதை ஊற்றி சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தழை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. இதை எப்படி ஊற்றி சாப்பிட்ணுன்னு சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லி இந்த மாதிரி சுட சுட இட்லி, நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வச்சு இல்லை தாராளமாக ஊற்றணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். சில பேர் தொட்டு சாப்பிடுவாங்க. தொட்டு சாப்பிட்றத விட அது மேலே அப்படியே ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊறிச்சின்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சூப்பராக இருக்கா? அவ்வளோதான், ஈஸியான இட்லி சாம்பார். டெய்லி வந்து என்ன சட்னி வைக்கணும், இட்லிக்கு தோசைக்கு என்ன சட்னி வைக்கணும், நம்மளுக்கு அது ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும் பார்த்தீங்களா. இது மாதிரிலாம் நம்ம கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக டிஃபனுக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ஊட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க சாப்பிடுவாங்க. சாம்பார் இட்லி தானே ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இனிமேல் நம்ம எப்போ பருப்பு வேக வச்சு செய்கிறது, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இங்கே செம்மையாக இருக்குது பாருங்கள்.
நல்லா முழுசு முழுசாக வெங்காயம் போட்டதால் சூப்பராக இருக்குது. அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஹாய், எப்படி இருந்துச்சு சாம்பார்? எவ்வளோ செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா? எவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சூப்பராக சாப்பிட்லாம். இந்த இட்லி சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.